Viewers, welcome to Be A book. இன்றைய தமிழ் வகுப்புல 8th standard and 9th standard new Tamil புக்ல கொடுக்கப்பட்டுள்ள கலைச்சொற்கள் தான் பார்க்க போறோம். இந்த வகுப்புல உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கலைச்சொற்கள் எல்லாமே மொழித்திறன் பயிற்சியில பின்னாடி கொடுத்திருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு லெசன்ஸ்குள்ளேயும் ஒரு சில லெசன்ஸ்ல கலைச்சொற்கள் கொடுத்திருப்பாங்க, அதுவும் இன்க்ளூட் பண்ணி தான் கொடுத்திருக்கோம். ஸோ அதனால ஒரு கம்ப்ளீட் வெர்ஷனா தான் இந்த வகுப்பு அமையும். அதனால நீங்க ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாத்துட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. அது மட்டும் இல்லாம ஒன்ஸ் பார்த்துட்டு நீங்க ஒரு வாட்டி ரிவிஷன் பண்ணிக்கோங்க, பெட்டரா இருக்கும். ஓகேங்களா? பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வேர்ட் ஆர்குலேட்டரி ஃபோனடிக்ஸ் அப்படின்னா ஒலிப்பிறப்பியல் அப்படின்னு அர்த்தம். வவ்வல் உயிரொலி, கன்சனன்ட் மெய்யொலி. அதாவது வவ்வல்னா ஏஇ ஐஓயு அந்த மாதிரி இருக்கும்ல, அது வவ்வல்ஸ்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. சோ அதுதான் உயிரொலி அப்படிம்பாங்க. இதுவே ரிமைனிங் இருக்கக்கூடிய லெட்டர்ஸை வந்து கன்சனன்ட்னு சொல்லுவாங்க, அது மெய்யொலி. அடுத்தது லெக்சிகோகிராஃபி அப்படின்னா அகராதியியல் அப்படின்னு பொருள். நாசல் கன்சனன்ட் சவுண்ட் மூக்கொலி, ஃபனீம் ஒளியன், எபிகிராஃப் கல்வெட்டு, பிக்டோகிராஃப் சித்திர எழுத்து, ட்ரைப்ஸ் பழங்குடியினர்கள். சோ ட்ரைப்ஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், பழங்குடியினர். பிளைன் அப்படின்னா சமவெளி, வேலி பள்ளத்தாக்கு. இது வந்து புதுமையா இருக்கும் நிறைய பேருக்கு. திக்கெட் அப்படின்னா புதர் அப்படின்னு பொருள். அடுத்தது ரிட்ஜ், ரிட்ஜ் அப்படின்னா மலை முகடு. லோக்கஸ்ட் அப்படின்னா வெட்டுக்கிளி, அதாவது லோக்கஸ்ட்னா என்னது? வெட்டுக்கிளி. அடுத்தது லெப்பார்ட் அப்படின்னா சிறுத்தை. பட் அப்படின்னா மொட்டு, அதாவது பட்னா என்னது? மொட்டு, பூவோடைய மொட்டு தான் வந்து பட் அப்படின்னு சொல்லுவாங்க. டிசீஸ் நோய், ஹெர்ப்ஸ் மூலிகை, மில்லட்ஸ் சிறுதானியங்கள், ஆடிட்டர் பட்டய கணக்கர், சைடு எஃபெக்ட் பக்க விளைவு, ஆன்டிபயோட்டிக் நுண்ணுயிர் முறி அப்படின்னு அர்த்தம். ஜீன் மரபணு. இது வந்து ப்ரீவியஸ் இயர்ல உங்களுக்கு அடிக்கடி கேட்டுட்டே இருக்காங்க இந்த ஜீன் அலர்ஜி எல்லாம். சோ அதனால நோட் பண்ணிக்கோங்க, ஜீன் அப்படின்னா மரபணு அப்படின்னு பொருள். அலர்ஜி ஒவ்வாமை. பஞ்சுவேஷன் அப்படின்னா நிறுத்தற்குறி அப்படின்னு அர்த்தம். ஆர்னமெண்ட் அணிகலன், டேலண்ட் திறமை, டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு, அவேர்னஸ் விழிப்புணர்வு, ரீஃபார்ம் அப்படின்னா சீர்திருத்தம். இதுவுமே ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. ரீஃபார்ம் அப்படின்னா சீர்திருத்தம் அப்படின்னு அர்த்தம். அதாவது முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்ல மாற்றங்கள் செய்யக்கூடியதுதான் ரீஃபார்ம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப சீர்திருத்தம். அடுத்தது கேலமஸ் ருட்டாங் அப்படின்னா ஒரு வகையான செடி, ஒரு தாவர வகை, பிரம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 10 மீட்டர் வரைக்கும் வளரக்கூடியது. இதை நீங்க என்ன அப்படின்னு டீட்டெயில்டா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் கூகுள் பண்ணுங்க, கேலமஸ் ருட்டாங் அப்படின்னு போட்டீங்கன்னா வந்துடும். ஓகேங்களா? அடுத்தது கிராஃப்ட் அப்படின்னா கைவினை பொருட்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அப்ப கிராஃப்ட்ஸ்னா கைவினை பொருள்கள்.
ஃப்ளூட் புல்லாங்குழல், ட்ரம் முரசு, பாஸ்கெட்ரி, பாஸ்கெட்னா என்னது? கூடை. அப்ப பாஸ்கெட்ரி அப்படின்னா என்ன? கூடை முடைதல், கூடையை வந்து பின்னுதல், அந்த முடைதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது நிட்டிங், நிட்டிங் அப்படின்னா பின்னுதல் அப்படின்னு அர்த்தம். ஹார்ன் அப்படின்னா கொம்பு, ஆர்டிஷன் கைவினைஞர், ரைட் அப்படின்னா சடங்கு, த்ரெட் நூல், லூம் தறி, டெய்ரி ஃபார்ம் பால் பண்ணை, டேனிங் தோல் பதனிடுதல். இது ரொம்ப முக்கியமான வார்த்தை. டேனிங் அப்படின்னா தோல் பதனிடுதல். ஸ்டிச், ஸ்டிச்சிங் அப்படின்னா தெரியும், நம்ம தையல் தைக்கிறது. அப்போ ஸ்டிச் அப்படின்னா தையல். ஃபேக்டரி, இதுவும் அடிக்கடி உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. ஃபேக்டரி அப்படின்னா ஆலை அப்படின்னு அர்த்தம். அடுத்தது டையிங் அப்படின்னா சாயம் ஏற்றுதல். ரெடிமேட் ட்ரெஸ், ப்ரீவியஸ் இயர்ல ரொம்ப அதிக அளவு கேட்கப்பட்ட ஒரு கலைச்சொல் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரெடிமேட் ட்ரெஸ், ஆயத்த ஆடை அப்படின்னு பொருள். ஓகேங்களா? இது அடிக்கடி கேட்டிருக்காங்க. சோ இதையும் தெளிவா பாத்துக்கோங்க. அடுத்தது எக்வஸ்ட்ரியன் அப்படின்னா குதிரை ஏற்றம் அப்படின்னு அர்த்தம். தி ஹீரோ கதாநாயகன். சீஃப் மினிஸ்டர்னா என்னது? முதல் அமைச்சர். லீடர்ஷிப் தலைமை பண்பு. லீடர்ஷிப் அப்படின்னு லீடர்னா தலைவர், அப்படி தலைமை பொறுப்பேற்கக்கூடியவர் லீடர். அப்ப லீடர்ஷிப் அப்படின்னா அந்த குவாலிட்டி, அந்த பண்பு. அப்போ தலைமை பண்பு. இங்க ஸ்பெல்லிங் தப்பா இருக்கு, தலைமை பண்பு. ஓகேங்களா? சப்போர்ட் அப்படின்னா ஆதரவு, டாக்ஸ் வரி, விக்டரி அப்படின்னா வெற்றி அப்படின்னு அர்த்தம். மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி அப்படின்னா சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னு அர்த்தம். அதாவது எம்எல்ஏ அப்படின்னு சொல்லுவோம்ல, எம்எல்ஏ. சோ எம்எல்ஏ அப்படின்னா சட்டமன்ற உறுப்பினர், அதாவது member of legislative assembly. Charity அப்படின்னா தொண்டு, செயின்ட் ஞானி, பிலாசபி தத்துவம், இன்டெகிரிட்டி நேர்மை, ரேஷனல் பகுத்தறிவு, ரீஃபார்ம் சீர்திருத்தம், அப்ஜெக்டிவ் குறிக்கோள். இதுவும் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு வார்த்தை. அப்ஜெக்டிவ் அப்படின்னா குறிக்கோள் அப்படின்னு பொருள். அடுத்தது கான்பிடன்ஸ் அப்படின்னா நம்பிக்கை அப்படின்னு பொருள். அதாவது எல்லார்கிட்டயுமே இருக்கக்கூடியது, எல்லார்கிட்டயுமே இருக்க வேண்டியது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கான்பிடன்ஸ். சோ கான்பிடன்ஸ் இருந்தா எதையும் சாதிச்சிட முடியும். அப்ப கான்பிடன்ஸ்னா என்னது? நம்பிக்கை. டாக்டரேட் அப்படின்னா முனைவர் பட்டம் அப்படின்னு அர்த்தம். ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ், ரவுண்ட் அப்படின்னா வட்டம், டேபிள்னா மேசை, கான்ஃபரன்ஸ்னா மாநாடு. அப்ப ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் அப்படின்னா வட்ட மேசை மாநாடு. டபுள் ஓட்டிங் இரட்டை வாக்குரிமை. டபுள்னா இரண்டு அப்படின்னு அர்த்தம், ஓட்டிங் அப்படின்னா அந்த வாக்குரிமை. அப்ப டபுள் ஓட்டிங் அப்படின்னா இரட்டை வாக்குரிமை. யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம், இதுவும் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை. யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம். அடுத்தது அக்ரிமெண்ட் ஒப்பந்தம், கான்ஸ்டிடியூஷன் அரசியல் அமைப்பு, சாஃப்ட்வேர் மென்பொருள். இதுவும் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை. சாஃப்ட்வேர் அப்படின்னா மென்பொருள் அப்படின்னு பொருள். அடுத்தது பிரவுசர் உளவி, கிராப் செதுக்கி, கிராப் பண்றோம் அப்படின்னு சொல்றோம்ல, அப்போ ஒரு பிக்சர் கொடுத்து அதை கிராப் பண்றோம் அப்படின்னா அதை செதுக்குறோம். அதாவது இந்த சைடு இந்த சைடு இந்த சைடு இப்படி கிராப் பண்றோம், அப்ப செதுக்குதல், அதை செதுக்கி. கர்சர் அப்படின்னா ஏவி அல்லது சுட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மவுஸ் அந்த மூவ் ஆகுது பாருங்க, அதுதான் கர்சர் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப நம்ம கூட ஒரு ராம்பஸ் மாதிரியான ஒரு கர்சர் யூஸ் பண்றோம். ஓகேங்களா? அடுத்தது சைபர் ஸ்பேஸ் அப்படின்னா இணைய வெளி அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸ்பேஸ் அப்படின்னாவே வெளி அப்படிம்போம். அப்ப சைபர் ஸ்பேஸ் அப்படிங்கும்பொழுது இணைய வெளி. சர்வர் அப்படின்னா வையக விரிவு வலை வழங்கி அப்படின்னு அர்த்தம். அதேதான் வையக அப்படின்னா வேர்ல்டு வைடா இருக்கக்கூடியது. ஓகேங்களா? சோ அதான் அப்ப உலகம் எல்லாம் எல்லாரும் பாக்குற வகையில நம்மளுக்குன்னு ஒரு தளத்தை தான் வந்து என்ன சொல்றோம்னா சர்வர் அப்படிம்போம். அப்ப சர்வர்னா வையக விரிவு வலை வழங்கி. ஃபோல்டர் அப்படின்னா உரை அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம ஏதாவது ஒரு பொருளை உரைக்குள்ள போட்டு வச்சுக்கிறோங்கிறோம். அதே மாதிரி நம்ம சிஸ்டம்ல என்ன பண்ணுவோம், ஒரு ஃபோல்டரை கிரியேட் பண்ணி அதுக்குள்ள ஃபைல்ஸ் எல்லாம் போட்டு வச்சுப்போம். அப்ப அந்த ஃபைல்ஸ்க்கான ஒரு உரை மாதிரி அந்த ஃபோல்டர் ஆனது செயல்படுது. ஓகேங்களா? அடுத்தது லேப்டாப் அப்படின்னா மடிக்கணினி, பிளாக் போர்ட் கரும்பலகை, கிளாஸ் அப்படின்னா வகுப்பு, புக்கு புத்தகம், பென் பேனா, பென்சில் எழுதுகோல், இயர்ஸ் அப்படின்னா வருடங்கள், இயர்னா வருடம், அப்ப இயர்ஸ்னா வருடங்கள், காலேஜ் கல்லூரி, லிங்குவிஸ்டிக்ஸ் மொழியியல், இதுவும் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை. இது லிட்ரேச்சர் இதெல்லாமே அடிக்கடி கேட்பாங்க. அப்ப லிங்குவிஸ்டிக்ஸ் அப்படின்னா மொழியியல் அப்படின்னு அர்த்தம். லிட்ரேச்சர்னா இலக்கியம் அப்படின்னு பொருள். அடுத்தது பிலாலஜிஸ்ட் அப்படின்னா மொழியியல் அறிஞர் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அதுவே ஃபெனாலஜிஸ்ட் அப்படின்னா ஒளியியலாளர். ஏன்னா ஃபெனான் அப்படி ஃபெனின் அப்படின்னா என்னது, ஒளியன் அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப ஒளியனுங்கும் பொழுது ஃபெனாலஜிஸ்ட் அப்படிங்கும் பொழுது ஒளியியலாளர் அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஃபெலாலஜிஸ்ட்னா ஒளியியல் அறிஞர். அதுவே ஃபெனாலஜிஸ்ட் அப்படின்னா ஒளி, ஃபெனான் அப்படின்னா ஒளின்னு வந்துரும். அப்ப ஃபெனாலஜிஸ்ட் அப்படின்னா ஒளியியலாளர் அப்படின்னு அர்த்தம். பாலிகிளாட் அப்படின்னா பல மொழி அப்படின்னு பொருள். அடுத்தது ஃபொனட்டிக்ஸ் அப்படின்னா ஒலியியல், மார்பிம் அப்படின்னா உருபன். அடுத்தது இங்க பாருங்க கொடுத்திருக்காங்க ஃபனீம். ஃபனீம் அப்படின்னா ஒலியன் அப்படின்னு அர்த்தம். இதேதான் இங்கேயும் ஒளி பத்தி இருக்கக்கூடியதுதான் ஃபனீம். அடுத்தது கம்பேரிட்டிவ் கிராமர் அப்படின்னா ஒப்பிலக்கணம். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு வேர்ட், கம்பேரிட்டிவ் கிராமர். அப்ப ஒப்பிலக்கணம். கம்பேரிட்டிவ் அப்படின்னா ஒப்புப்படுத்தி, அதாவது ஒரு அதுல இருக்கக்கூடிய ஒற்றுமை வேற்றுமைகளை ஒப்புப்படுத்தி கம்பேர் பண்றது அப்படிம்போம். சோ அப்ப கம்பேரிட்டிவ் கிராமர் அப்படின்னா ஒப்பிலக்கணம் அப்படின்னு பொருள். அடுத்தது லெக்சிகன் பேரகராதி அப்படின்னு பொருள். லெக்சிக்கல் மீனிங், இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு வேர்ட். லெக்சிக்கல் மீனிங் அப்படின்னா சொற்பொருள் அப்படின்னு அர்த்தம். ஒரு சொல்லுக்கான பொருளைத்தான் சொற்பொருள் அப்படிம்போம். அப்போ லெக்சிக்கல் மீனிங் அப்படின்னு பொருள். மெயின் வேர்ப் அப்படின்னா முதல் வினை. வேர்ப் அப்படின்னா வினைன்னு சொல்லுவோம். ஏன்னா தமிழ்ல வந்து வினைச்சொல் அப்படின்னு சொல்லுவோம் வெர்ப. சோ அப்ப மெயின் வேர்ப் அப்படின்னா முதல் வினை. அடுத்தது கோனிக்கல் ஸ்டோன் அப்படின்னா குமிழிக்கல். ஸ்டோன்னா கல்லு, கோனிக்கல் அப்படின்னா அந்த குமிழி மாதிரி இருக்கக்கூடியது. அப்ப குமிழிக்கல். வாட்டர் மேனேஜ்மெண்ட் அப்படின்னா நீர் மேலாண்மை. மேனேஜ்மெண்ட்னா என்னது? மேலாண்மை. வாட்டர்னா நீர். அப்ப வாட்டர் மேனேஜ்மெண்ட் நீர் மேலாண்மை. இரிகேஷன் டெக்னாலஜி, இந்த இரிகேஷன் தனியா கூட கேட்பாங்க. இரிகேஷன் அப்படின்னா நீர்ப்பாசனம் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்ப இரிகேஷன் டெக்னாலஜி அப்படிங்கும் பொழுது பாசன தொழில்நுட்பம் அப்படின்னு பொருள். ஓகேங்களா?
டிராபிக்கல் ஜோன் அப்படின்னா வெப்ப மண்டலம். டிராபிக்கல் அப்படின்னா வெப்பம் அப்படின்னு அர்த்தம், ஜோன் அப்படின்னா மண்டலம். அப்ப டிராபிக்கல் ஜோன்னா வெப்ப மண்டலம். விர்ச்சுவல் வாட்டர் மறை நீர். எக்ஸ்கவேஷன் அகலாய்வு, இது கண்டிப்பா கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்கவேஷன் அப்படின்னா அகலாய்வு. ஏன்னா யூனிட் 6 இதை பத்தி நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு யூனிட்டா இருக்கக்கூடியது. ஓகேங்களா? அப்ப எக்ஸ்கவேஷன் அப்படின்னா அகலாய்வு. அதுவே எபிகிராபி அப்படின்னா கல்வெட்டியல் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஹீரோ ஸ்டோன் நடுக்கல். ஏன்னா முன்னாடி ஏதாவது ஒரு சாதனை புரிந்தவர்களுக்காக நடுக்கல் நடும் வழக்கமானது தமிழருடைய பண்பாட்டுல ஒரு முக்கியமான ஒன்றாக இருந்திருக்கு. சோ அப்ப அந்த நடுக்கல் அப்படிங்கறத இங்கிலீஷ்ல எப்படி சொல்லணும்னா ஹீரோ ஸ்டோன். அடுத்தது கல்ச்சுரல் சிம்பல் அப்படின்னா பண்பாட்டு குறியீடு. சிம்பல்னா குறியீடு, கல்ச்சுரல்னா பண்பாடு, அப்ப பண்பாட்டு குறியீடு. எம்பாஸ்டு ஸ்கல்ப்சர், ஸ்கல்ப்சர்னாவே சிற்பம். அப்ப எம்பாஸ்டு ஸ்கல்ப்சர் அப்படின்னா புடைப்பு சிற்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க இந்த ஒரே கல் இருக்கும், கல்லு மேல அப்படியே நீங்க இத போட்டு பாருங்க, உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்டா புரியும். கல்லு மேல அப்படியே செதுக்கி இருப்பாங்க, அவ்வளவுதான். ஓகேங்களா? சோ அதான் வந்து எம்பாஸ்டு ஸ்கல்ப்சர். அதாவது ஒரு சிலை மாதிரி, இப்ப கோவில் எல்லாம் வந்து தனியா ஒரு சிலையே, ஒரு கல்லால் ஆன ஒரு சிலையை கொண்டு வந்திருப்பாங்க, அது இல்ல. எம்பாஸ்டு ஸ்கல்ப்சர் அப்படிங்கிறது ஒரு பாறை இருக்குன்னா அதுல அந்த உருவத்தை அப்படியே ஒரு புடைப்பு சிற்பம் மாதிரி இது பண்ணிருப்பாங்க, வெளியில புடைச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த கல்லுல பண்ணிருப்பாங்க, அதுதான் புடைப்பு சிற்பம் அப்படிங்கிறது. அடுத்தது இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா பொறிப்பு. போட்டோ காப்பியர் அப்படின்னா ஒளிப்படி இயந்திரம், ஒளிப்படி. ஓகேங்களா? இந்த லா லா அதெல்லாம் வந்து பாத்துக்கோங்க. ஃபேக்ஸ் அப்படின்னா தொலைநகல் இயந்திரம். ஆட்டோமேட்டட் டெல்லர் மெஷின் ATM அப்படின்னு சொல்றோம்ல, அது என்னன்னா தானியங்கி பண இயந்திரம். ஸ்வைப்பிங் மெஷின் அட்டை தேய்ப்பு இயந்திரம். கார்டு மால்ல எல்லாம் போயிட்டு கார்டை ஸ்வைப் பண்ணுவோம், அந்த ஸ்வைப்பிங் மெஷின்னா அட்டை தேய்ப்பு இந்த இயந்திரம். அடுத்தது பேமெண்ட் டெர்மினல் அப்படின்னா கட்டணம் செலுத்தும் கருவி அப்படின்னு அர்த்தம். பாயிண்ட் ஆஃப் ஸ்கேல் டெர்மினல் அப்படின்னா விற்பனை கருவி அப்படின்னு அர்த்தம். ஸ்மார்ட் கார்டு திறன் அட்டை. இப்பெல்லாம் எல்லாருக்கும் ஸ்மார்ட் கார்டுனா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஏன்னா மாத்திருக்காங்க. ஆதார் கார்டே ஸ்மார்ட் கார்டா மாத்திருக்காங்க, ரேஷன் கார்டு ஸ்மார்ட் கார்டா மாத்திருக்காங்க. சோ அப்ப அந்த ஸ்மார்ட் கார்டு அப்படின்னா திறன் அட்டை அப்படின்னு அர்த்தம். பயோமெட்ரிக் டிவைஸ் அப்படின்னா ஆளறி சோதனை கருவி. அது என்ன பயோமெட்ரிக் அப்படின்னா நம்ம ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் வச்சோம்னா நம்ம யாரு அப்படின்றத ரெகக்னைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உள்ள அலோவ் பண்ணும். சோ அப்போ ஒரு ஆள் யாரு அப்படிங்கறத அறிந்து கொள்ள பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி. சோ அப்ப ஆளறி சோதனை கருவி. நேஷனல் டேலண்ட் சர்ச் எக்ஸாம் அப்படின்னா தேசிய திறன் அறிவு தேர்வு அப்படின்னு அர்த்தம். அப்ப நேஷனல் அப்படின்னா தேசியன்னு அர்த்தம், டேலண்ட்னா திறமைன்னு அர்த்தம், சர்ச்னா அறியறது. அப்ப தேசிய திறனறிவு தேர்வு. ஓகேங்களா? National means cum merit scholarship scheme அப்படின்னா தேசிய திறனறிவு தேர்வு மற்றும் கல்வி உதவித்தொகை தேர்வு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது Tamil Nadu rural students talent search examination அப்படின்னா ஊரக திறனறிவு தேர்வு, தமிழ்நாடு ஊரக திறனறிவு தேர்வு. அடுத்தது ஏரோநாட்டிக்ஸ் அப்படின்னா வானூர்தியியல் அப்படின்னு பொருள். ஓகேங்களா? அடுத்தது ஏவியானிக்ஸ் அப்படின்னா வான் பயண மின்னணுவியல் அப்படின்னு பொருள். ஏவியானிக்ஸ்னா என்னது? வான் பயண மின்னணுவியல். காம்போசைட்ஸ் அப்படின்னா கூட்டமை பொருட்கள் அப்படின்னு அர்த்தம். காம்போசைட்ஸ்னா நிறைய பொருட்கள் சேர்ந்து இருக்கக்கூடியதான் காம்போசைட்ஸ் சொல்லுவோம். அப்போ நிறைய பொருட்கள் சேர்ந்து இருக்கிறது, கூட்டா இருக்கிறது, அப்ப கூட்டமை பொருட்கள். அடுத்தது எக்ஸ்ப்ளோரேஷன் வெஹிக்கல் லேண்டர் அப்படின்னா ஆய்வு பயண ஊர்தி இறங்குதலை அப்படின்றாங்க. ஆய்வு பயண ஊர்தி இறங்குதலை தான் எக்ஸ்ப்ளோரேஷன் வெஹிக்கல் லேண்டர். லேண்டர் அப்படின்னா இறங்குதலை அப்படிங்கிறது. அப்ப வெஹிக்கல் அப்படிங்கிறது ஊர்தி, எக்ஸ்ப்ளோரேஷன்னா ஆய்வு செய்யக்கூடியது. அப்ப ஆய்வு பயண ஊர்தி இறங்குதலை. அடுத்தது லான்ச் வெஹிக்கல். லான்ச் வெஹிக்கல் அப்படின்னா ஏவு ஊர்தி. ஒரு பொருளை வந்து லான்ச் பண்றதுக்குன்னு பயன்படுத்தக்கூடிய ஒரு வெஹிக்கல். அப்ப வெஹிக்கல்னா ஊர்தி, லான்ச்னா ஏவுறது. அப்ப லான்ச் வெஹிக்கல் அப்படின்னா ஏவு ஊர்தி. மிசைல் அப்படின்னா ஏவுகணை. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. அண்ட் நாட்டிக்கல் மைல் அடிக்கடி கேக்குறாங்க, ப்ரீவியஸ் இயர்ஸ்ல கேட்டிருக்காங்க. சோ அதனால நோட் பண்ணிக்கோங்க. நாட்டிக்கல் மைல்னா கடல் மைல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து மைல்னா மைல் கிடையாது, பறவை கிடையாது, லென்த் டிஸ்டன்ஸை மெஷர் பண்ணக்கூடிய ஒரு இது. ஓகேங்களா? சோ இப்ப நாட்டிக்கல் மைல்னா கடல் மைல். இப்ப மைல்ஸ் மைல்ஸ் பர் ஹவர்னு போவோம். சோ இத்தனை மைல் தூரம் அப்படிங்கிறோம்ல, அந்த மாதிரி கடல்ல தூரத்தை அளக்கக்கூடியது. ஓகேங்களா? அடுத்தது வீடியோ கான்ஃபரன்ஸ் அப்படின்னா காணொலி கூட்டம். டவுன்லோட் அப்படின்னா பதிவிறக்கம், டவுன்லோட் பண்றோம் அப்படின்னா பதிவிறக்கம். பாசஞ்சர் நேம் ரெக்கார்ட் அப்படின்னா பாசஞ்சர்னா பயணியர். அப்ப நேம் ரெக்கார்ட் அப்படின்னா நேம்னா பெயர், ரெக்கார்ட்னா பதிப்பு. அப்ப பயணியர் பெயர் பதிப்பு. எலக்ட்ரானிக் டிவைசஸ் அப்படின்னா மின்னணு கருவிகள். சோசியல் ரீஃபார்மர், ரீஃபார்ம் அப்படின்னா சீர்திருத்தம்னு. அப்ப ரீஃபார்மர் அப்படின்னா சீர்திருத்தவாதி. சோசியல் ரீஃபார்மர் அப்படின்னா சமூக சீர்திருத்தவாதி. ஓகேங்களா? அடுத்தது சலைன் சாயில் அப்படின்னா கலர் நிலம், எதற்கும் உதவாதது. ஏன்னா உப்புத்தன்மை அதிகமா இருக்கும், அதனால எதற்குமே உதவாதது சலைன் சாயில் அப்படிம்பாங்க, கலர் நிலம். வாலண்டியர் அப்படின்னா தன்னார்வலர். சென்டென்ஸ் அப்படின்னா சொற்றொடர், சொற்கள் இருக்கக்கூடிய சொற்களால் அமைந்த ஒரு தொடரைத்தான் சொற்றொடர் அப்படிம்போம். கேவ் டெம்பிள் அப்படின்னா குடைவரை கோவில். கேவ்னா குகை அந்த அர்த்தம். ஓகேங்களா? அப்ப கேவ் டெம்பிள் அப்படின்னா குடைவரை கோவில், ஒரு குகைக்குள்ள குட்டியா ஒரு கோவில் இருக்கிற மாதிரி கொடைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு கோவில், அதான். ட்ரெஷரி அப்படின்னா கருவூலம். ஹானரரி டாக்டரேட் அப்படின்னா மதிப்புறு முனைவர். மெலோடி மெல்லிசை. டாக்குமெண்ட் ஷார்ட் பிலிம் ஆவண குறும்படம். டாக்குமெண்ட்னா ஆவணம், ஷார்ட் பிலிம்னா குறும்படம். அப்ப டாக்குமெண்ட் ஷார்ட் பிலிம் அப்படின்னா ஆவண குறும்படம். காம்பினேஷன் அப்படின்னா புணர்ச்சி, ரெண்டு இது சேர்றதா காம்பினேஷன். சோ அப்ப ரெண்டு இது சேர்வதை புணருதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப காம்பினேஷனா புணர்ச்சி.
இந்தியன் நேஷனல் ஆர்மி அப்படின்னா இந்திய தேசிய ராணுவம். ஆர்மினா ராணுவம், நேஷனல் தேசிய, இந்தியன் அப்படின்னா இந்திய. அப்ப இந்திய தேசிய ராணுவம். கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச், எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னா பண்ட மாற்று முறை. அதாவது எக்ஸ்சேஞ்ச்னா மாத்திக்கிறது அப்படின்னு அர்த்தம். கமாடிட்டி அப்படின்னா பண்டம் அப்படின்னு அர்த்தம். அப்ப கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னா பண்டமாற்று முறை. வெஜிடபிள் சூப், வெஜிடபிள்னா காய்கறி, சூப்னா வடிச்சாறு. இது தனியா கூட கேட்பாங்க. சூப் அப்படின்னா வடிச்சாறு அப்படின்னு பொருள். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. அப்ப காய்கறி வடிச்சாறு, வெஜிடபிள் சூப். அடுத்தது கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னா செவ்வியல் இலக்கியம் அப்படின்னு பொருள். சுகர் கேன் ஜூஸ் அப்படின்னா கரும்பு சாறு. சுகர் கேனை வந்து பிழிஞ்சு எடுக்கக்கூடிய அந்த சாறு தான் கரும்பு சாறு. ஓகேங்களா? சோ அப்ப சுகர் கேன் ஜூஸ் அப்படின்னா கரும்பு சாறு. நேஷனல் ஹைவே தேசிய நெடுஞ்சாலை. நேஷனல்னா தேசிய, ஹைவே அப்படின்னா நெடுஞ்சாலை. அப்ப நேஷனல் ஹைவேனா தேசிய நெடுஞ்சாலை. ஸ்டேட் மெயின் ரோடு அப்படின்னா மாநில நெடுஞ்சாலை. வில்லேஜ் ரோட்னா அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய சாலை. அப்ப சிற்றூர் சாலை அப்படின்னு பொருள். ரீஃபார்மிங் த லெட்டர்ஸ் அப்படின்னா, லெட்டர்ஸ்னா என்னது? எழுத்துக்கள். அப்போ ரீஃபார்மிங் த லெட்டர்ஸ் அப்படின்னா எழுத்து சீர்திருத்தம் அப்படின்னு அர்த்தம். ஃபாண்ட் அப்படின்னா எழுத்துரு. என்னென்ன ஃபாண்ட்ல ஏதாவது நம்ம ஏதாவது எடிட் பண்ணும் பொழுது வேர்ட் டாக்குமெண்ட்ல பாத்தீங்கன்னா ஃபாண்ட் சேஞ்ச் பண்ணுங்க, ஃபாண்டோட சைஸ் சேஞ்ச் பண்ணுங்க அப்படிம்போம். சோ அதான் ஃபாண்ட் அப்படின்னா எழுத்துரு. அடுத்தது பிலாசபி அப்படின்னா மெய்யியல். தத்துவம்னாலும் இதேதான். ஓகேங்களா? அப்ப பிலாசபி அப்படின்னா மெய்யியல் அல்லது தத்துவம். அதாவது ஒரு உண்மை பொருளைத்தான் பிலாசபி அப்படின்னு சொல்லுவாங்க. அனுபவத்தினால அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண அந்த உண்மையான பொருளை அடுத்தவங்களுக்கு சொல்லும் பொழுது இதை நம்ம கேட்போம். ஒரு சிலர்லாம் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுவோம், சும்மா பிலாசபி பேசிட்டு இருக்காது அப்படிம்போம். சோ அவங்களுடைய வாழ்க்கையில எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண அந்த உண்மை உனக்கும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடந்துடலாம், அப்ப அதுல இருந்து பாதுகாத்துக்கோ அப்படின்னு நம்மளுக்கு சொல்லும் பொழுது ஒரு அட்வைஸா கொடுப்பாங்க. ஓகேங்களா? So that is called philosophy. அப்ப மெய்யியல் அல்லது தத்துவம் அப்படின்னு சொல்லுவோம். சிலபிள் அப்படின்னா அசை அப்படின்னு பொருள். ரைம் அப்படின்னா ஏவு தொடை. ஹியூமன் அப்படின்னா மனிதன், அதாவது மனிதம் அப்படின்னு அர்த்தம். ஹியூமன் அப்படின்னா மனிதன். அப்ப ஹியூமன் அப்படின்னா மனிதம். ஓகேங்களா? அடுத்தது ஃப்ரீ வேர்ஸ். ஃப்ரீ வேர்ஸ்னா கட்டில்லாத கவிதை அப்படின்னு அர்த்தம். பர்சனாலிட்டி அப்படின்னா ஆளுமை அப்படின்னு அர்த்தம். சிமிலி, இது வந்து புதிய வேர்டா இருக்கும். நிறைய பேர் பார்த்தோன்னே ஸ்மைல் அப்படின்றவான். இது ஆக்சுவலி சிமிலி அப்படின்னு ப்ரொனன்சியேட் பண்ணோம். சிமிலி அப்படின்னா ஓமை அணி அப்படின்னு அர்த்தம். கல்ச்சுரல் அகாடமி அப்படின்னா பண்பாட்டு கழகம். மெட்டஃபர் அப்படின்னா உருவக அணி. ஓகேங்களா? இந்த ஓமை அணி உருவக அணி பாத்துக்கோங்க. சிமிலி, மெட்டஃபர். ஓகேங்களா? சோ மொத்தமா ஒரு 158 கலைச்சொற்கள் வந்து இந்த பகுதியில நம்மளுக்கு 8th standard and 9th ஸ்டாண்டர்ட்ல கொடுத்திருக்காங்க. சோ இதை ஒன்ஸ் நீங்க கம்ப்ளீட்டா பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க ஒரு வாட்டி ரிவிஷன் பண்ணிக்கோங்க. அப்பதான் இன்னும் ஈஸியா இருக்கும். அதாவது இவ்வளவு நேரம் நீங்க பார்த்ததை எகைன் மறுபடியும் போட்டு விட்டுட்டு அது வர வர, அதாவது இங்கிலீஷ் வேர்ட் சொல்லும் பொழுது நீங்க அதுக்கான தமிழ் மீனிங் என்ன அப்படிங்கறத பார்க்காம சொல்ல பாருங்க. இல்லைன்னா புக்ல ரிவைஸ் பண்ணுங்க. இல்லைன்னா இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு டெலிகிராம்ல அவைலபிளா இருக்கும், only for batch students. So அவங்க வந்துட்டு நீங்க அந்த பிடிஎஃப் வச்சு பாத்துக்கோங்க. ஓகேங்களா? மத்தவங்க புக்ல பாத்துக்கோங்க.
இதே மாதிரி உங்களுக்கு புதிய சிலபஸ் படி, அதாவது சேஞ்ச் பண்ண சிலபஸ் படி அதுல இருக்கக்கூடிய அந்த டாபிக்ஸ்க்கான வகுப்புகள் எல்லாமே ஒன் பை ஒன்னா அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். For more videos, stay tuned with Be A Book. Thank you.